ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவிழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்போ காப்போ. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, தேகம் சிறக்க யோகம் உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்கச் செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். பொதுவாகவே இந்த யோகாசனங்கள் அப்படிங்கிறது குழந்தை தாயினுடைய வயிற்றிலிருந்து வெளியே வந்தவுடன் நேராக படுக்க வச்சுருவோம். அப்போ நேராக படுத்த நிலையில் அந்த குழந்தைகள் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு அசைவுகளாக செய்யும், அதுவே நம்ம ஆசனமாக பேரிடுகின்றோம். அப்போ நேராக படுத்த நிலையில் குழந்தைகள் செய்கின்ற ஒவ்வொரு ஆக்ஷன் அதுவே வந்து பார்த்திங்கன்னா உடலுக்கு, உடல் உள்ளுறுப்புக்கு, நரம்பு மண்டலத்திற்கு, இரத்த ஓட்ட மண்டலத்திற்கு அனைத்திற்குமே நல்ல ஒரு சக்தியை கொடுக்கும். நாம் வளர்ந்து வர வர அந்த உடலுக்கு செய்யக்கூடிய அந்த பயிற்சிகளை செய்ய மறந்துவிட்டோம். அந்த காரணத்தினால் நமக்கு பலவிதமான உடலில் குறைபாடுகள் ஏற்படுகின்றது. இந்த குறைபாடுகளை சரி செய்வதற்கு நாம் குழந்தையாக இருக்கும் பொழுது என்ன பயிற்சி பண்ணமோ அதே பயிற்சியை நாம் சின்ன சின்ன பயிற்சிகளை செய்தே உடல் உள்ளுறுப்புகளை திடப்படுத்திக் கொள்ளலாம். அந்த வகையில் ஒரு குழந்தை நேராக படுத்து செய்கின்ற ஒவ்வொரு ஆக்ஷன், அந்த ஆக்ஷனை வந்து நம்ம ஒரு ஆசனமாக பெயரிடுகின்றோம். ஸோ இன்றைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம்? நேராக படுத்த நிலையில் சின்ன சின்ன பயிற்சிகள். இந்த சின்ன பயிற்சிகளின் மூலமாகவே நரம்பு மண்டலங்கள் நன்றாக இயங்கும், இரத்த ஓட்ட மண்டலம் நன்றாக இயங்கும், கால் நரம்புகள் சிறப்பாக இயங்கும், குதிங்கால் வலி வராது. இது எல்லாமே நாம் சிறு குழந்தையாக இருக்கும் பொழுது செய்த பயிற்சிகளை இப்போ மீண்டும் எல்லா வயதினருக்கும் ஏற்ற வகையில் எளிமையாக நேராக படுத்த நிலையில் சின்ன சின்ன அசைவுகளின் மூலமாக மனதை அதில் ஒருநிலைப்படுத்தி செய்யும் பொழுது, உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கும் பொழுது அது ஆசன நிலையை பெறுகின்றது. அப்போ நமக்கு இடுப்பு தசைகள் நன்றாக இருக்கணும், கால் நரம்பு மண்டலங்கள் நன்றாக இயங்கணும், அந்த பகுதியில் இரத்த ஓட்டம் சிறப்பாக இருக்கணும். அது சீராக இருப்பதற்கு சின்ன சின்ன பயிற்சிகள், இது சிறியவர் முதல் பெரியவர் வரை நேராக படுத்து அந்த படுத்த நிலையில் செய்யக்கூடிய சின்ன சின்ன ஆசனங்களை தான் இப்போ பார்க்க போகிறோம். இது அனைவருக்கும் நல்ல பயனுள்ள வகையில் அமையும். ஸோ இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடியது கால் தசைகள், கால் நரம்பு மண்டலங்கள், கால் பகுதியில் இருக்கக்கூடிய இரத்த ஓட்ட மண்டலங்கள் சிறப்பாக இயங்க செய்யக்கூடிய எளிமையான பயிற்சிகள். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, இப்பொழுது நேராக படுத்த நிலையில் நாம் சின்ன சின்ன பயிற்சிகள் எப்படி பண்ண போகிறோம் அப்படின்னு பார்க்க போகிறோம். இந்த பயிற்சி செய்வதற்கு முன்பாக இவ்வாறு நிமிர்ந்து உட்கார்ந்துக்கணும். கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் ஒரு 5 வினாடி கவனம் செலுத்தவும். யோக பயிற்சிகளை மன ஒருநிலைப்பாட்டோடு நிதானமாக பயிற்சி செய்யும் பொழுது முழுமையான பலன்கள் கிடைக்கும்.
இப்போ கண்களை திறந்து கொள்ளுங்கள். பொறுமையாக திரும்பி நேராக படுத்துக்கொள்ளுங்கள். நாம் ஒவ்வொரு நிலையாக பொறுமையாக பார்ப்போம். ஃபஸ்ட்டு நேராக படுத்துக்கோங்க. ரெண்டு கை சைடில் வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 5 டைம்ஸ். அந்த மூச்சு உள்ளே இழுக்கும் போது வயிறு வெளியே வந்துடணும். மூச்சு வெளியே விடும்போது வயிறு உள்ளே போயிடணும். இப்போ சாதாரண மூச்சில் வலது காலை மட்டும் மெதுவாக ரைஸ் பண்ணிவிட்டு ஃப்ரண்ட் அண்ட் பேக் எப்படி பண்ணுறாங்கன்னு பாருங்கள். காலை முன்னாடி, காலை அப்படி பின்னாடி, மீண்டும் கால் முன்னாடி, காலை அப்படி பின்னாடி. ஒரு 5 டைம்ஸ். திருப்பியும் ஃப்ரண்ட், திருப்பி அப்படி பேக், மீண்டும் ஒரு முறை முன்னாடி, கால் அப்படி பின்னாடி. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு 5 செகண்ட் நார்மல் ப்ரீத்திங் பண்ணிக்கோங்க. இப்போ கை நல்லா ப்ரெஸ் பண்ணிவிட்டு அடுத்த கால் அதே மாதிரி கால் மடிச்சுட்டு நல்லா ஃப்ரண்ட் அண்ட் பேக், மீண்டும் கால் ஃப்ரண்ட், கால் அப்படி பின்னாடி, கால் முன்னாடி. ஒரு 5 டைம்ஸ் பொறுமையாக கால்களை நல்லா நீட்டி மடக்கிறோம். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு 5 செகண்ட் நார்மல் ப்ரீத்திங் பண்ணிக்கோங்க. இப்போ கை ப்ரெஸ் பண்ணிவிட்டு ரெண்டு காலையும் ஃப்ரண்ட் அண்ட் பேக் பண்ணுறாங்க. நல்லா கால் முன்னாடி, கால் பின்னாடி. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு 5 செகண்ட் நார்மல் ப்ரீத்திங் பண்ணிக்கோங்க. ப்ரீத்திங் நார்மல் பண்ணிக்கோங்க. இப்போ ஒவ்வொரு காலால் ஒரு சர்க்கிள் போட போகிறாங்க. ஒரு கால் வலது கால் 1 ஃபீட் ரைஸ் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் ஒரு சர்க்கிள். நல்லா கிளாக் வைஸ் ஒன்று, ஆண்டி கிளாக் வைஸ் ஒன்று. அடுத்த காலில் ஒரு சர்க்கிள், அதே மாதிரி ஆன்டி கிளாக் வைஸ். ரிலாக்ஸ் பண்ணிக்கோ. இப்போ ரெண்டு கால் சேர்த்துட்டு ஒரு சர்க்கிள், கிளாக் வைஸ் ஒன்று, ஆன்டி கிளாக் வைஸ் ஒன்று. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு 5 செகண்ட் நார்மல் ப்ரீத்திங் பண்ணிக்கோங்க. ப்ரீத்திங் நார்மல் பண்ணிக்கோங்க. இப்போ வலது கால் மட்டும் கை ப்ரெஸ் பண்ணிட்டு நல்லா முன்னாடி, ஒரு கால் மட்டும் 1 2 3 4 5 6 7 8 9 10. கால் அப்படி பின்னாடி 1 2 3 4 5 6 7 8 9 10. கால் அப்படி முன்னாடி 1 2 3 4 5 6 7 8 9 10. கால் அப்படி பின்னாடி 1 2 3 4 5 6 7 8 9 10. இப்போ அடுத்த கால், கால் நல்லா முன்னாடி 1 2 3 4 5 6 7 8 9 10. கால் அப்படி பின்னாடி 1 2 3 4 5 6 7 8 9 10. கால் அப்படி முன்னாடி. 1 2 3 4 5 6 7 8 9 10. கால் அப்படி பின்னாடி. 1 2 3 4 5 6 7 8 9 10. ரெண்டு கால் சேர்த்துக்கோங்க. ரெண்டு கால் சேர்த்துட்டு அப்படியே கால் முன்னாடி. 1 2 3 4 5 6 7 8 9 10. கால் அப்படி பின்னாடி. 1 2 3 4 5 6 7 8 9 10. கால் அப்படி முன்னாடி. 1 2 3 4 5 6 7 8 9 10. கால் அப்படி பின்னாடி. 1 2 3 4 5 6 7 8 9 10. இப்போ அப்படியே ஒரு ரொட்டேஷன், பொறுமையாக clockwise, anti clockwise. Relax பண்ணிக்கோங்க. ஒரு 5 செகண்ட் நார்மல் ப்ரீத்திங் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒவ்வொரு முறை பொறுமையாக பண்ணி காமிக்கிறாங்க. முதல்ல ஒரு கால் மட்டும் ஃப்ரண்ட் அண்ட் பேக் நார்மல் ப்ரீத்திங்கில், கால் முன்னாடி, கால் அப்படி பின்னாடி, கால் நல்லா முன்னாடி, கால் அப்படி பின்னாடி, சாதாரண மூச்சில். இப்போ அடுத்த கால், கால் அப்படி முன்னாடி, கால் அப்படி பின்னாடி, நார்மல் ப்ரீத்திங்கில் ஒரு 3 to 5 times relax பண்ணிக்கோங்க. இப்போ ரெண்டு காலும் ஃப்ரண்ட் அண்ட் பேக் நார்மல் ப்ரீத்திங்கில் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு 5 செகண்ட் நார்மல் ப்ரீத்திங். இப்போ கை ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஒவ்வொரு காலால் ஒரு சர்க்கிள். முதல்ல வலது காலில் நல்லா கிளாக் வைஸ் ஒரு சர்க்கிள், ஆன்டி கிளாக் வைஸ் ஒரு சர்க்கிள். நார்மல் ப்ரீத்திங்கில் கை நல்லா ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. காலில் நல்லா ஒரு சர்க்கிள் கொடுக்குறோம். அதே மாதிரி அடுத்த கால் கிளாக் வைஸ் ஒரு சர்க்கிள், ஆன்டி கிளாக் வைஸ் ஒரு சர்க்கிள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு 5 செகண்ட் நார்மல் ப்ரீத்திங். இப்போ ரெண்டு காலும் 1 ஃபீட் ரைஸ் பண்ணிவிட்டு ஒரு circle clockwise, anti clockwise. Relax பண்ணிக்கோங்க. ஒரு 5 செகண்ட் நார்மல் ப்ரீத்திங் பண்ணிக்கோங்க. இப்போ கை நல்லா ப்ரெஸ் பண்ணிவிட்டு வலது கால் மட்டும் ஃப்ரண்ட்டு. 1 2 3 4 5 6 7 8 9 10. அப்படி கால் பின்னாடி. 1 2 3 4 5 6 7 8 9 10. கால் அப்படி முன்னாடி. 1 2 3 4 5 6 7 8 9 10. கால் அப்படி பின்னாடி. 1 2 3 4 5 6 7 8 9 10. இப்போ அடுத்த கால். 1 2 3 4 5 6 7 8 9 10. கால் அப்படி பின்னாடி. 1 2 3 4 5 6 7 8 9 10.
இப்போ ரெண்டு கால் சேர்த்துக்கோங்க. ரெண்டு கால் அப்படியே ஃப்ரண்ட். 1 2 3 4 5 6 7 8 9 10. கால் அப்படி பேக். 1 2 3 4 5 6 7 8 9 10. இப்போ அப்படியே ஒரு ரொட்டேஷன், ரெண்டு கால் சேர்த்துட்டு clockwise, anti clockwise. Normal breathing, சாதாரண மூச்சில் அப்படியே ஒரு ரொட்டேஷன். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு 5 செகண்ட் நார்மல் ப்ரீத்திங். இப்போ அப்படியே பொறுமையாக எழுந்து அமர்ந்து கொள்ளுங்கள். இந்த பயிற்சிகளோடு சேர்த்து ஒரு 2 முத்திரை பார்க்க போகிறோம். முதல் முத்திரை சின் முத்திரை. நிமிர்ந்து உட்காந்துக்கோங்க. பெருவிரல் ஆள்காட்டி விரல் நுனி. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 5 முறை. அந்த மூச்சு உள்ளெழுக்கும் போது வயிறு லேசாக வெளியே வந்துடணும். மூச்சு வெளியே விடும்போது வயிறு லேசாக உள்ளே போய்க்கிடணும். இப்போ சாதாரண மூச்சில் ரிலாக்ஸாக இருங்க. இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் லயிக்கட்டும். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். அந்த மூச்சு உள்ளெழுக்கும் போது நல்ல சக்தி வாய்ந்த பிராணக்காற்றை சுவாசிக்கின்றோம். மூச்சு வெளியே விடுகின்ற பொழுது நமது உடல், மனம், அதில் இருக்கக்கூடிய டென்ஷன், ஸ்ட்ரெஸ் ரிலீஸ் ஆகுது. அந்த உணர்வோடு மெதுவாக இன்ஹேல் பண்ணுங்க, மெதுவாக எக்ஸேல் பண்ணுங்க. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் லயிக்கட்டும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த முத்திரை வாயு முத்திரை. ஆள்காட்டி விரல் மடிச்சுக்கோங்க. ரெண்டு மயத்தில் கட்டை விரல். கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் லயிக்கட்டும். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். இப்போ கால் பாத வீக்கம், பாத வலி, நரம்பு nerves வீக்கம் உள்ளவங்க 5 நிமிடங்கள் பயிற்சி பண்ணிக்கலாம். மற்றவங்க 2 நிமிடங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த 2 முத்திரையும் அர்த்த பத்மாசனத்தில் பண்ண போகிறாங்க. கால் நீட்டிக்கோங்க. ஒரு கால் மட்டும் அடிச்சுக்கோங்க. நிமிர்ந்து உட்காந்துக்கோங்க. முதல் முத்திரை சின் முத்திரை. பெருவிரல் ஆள்காட்டி விரல் நுனி. மிக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 5 டைம்ஸ்.
Then normal breathing. இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வாயு முத்திரை, ஆள்காட்டு விரல் மடிச்சுக்கோங்க, 2 மையத்தில் கட்டை விரல். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும், ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். இப்போ கால் nerves வீக்னஸ் உள்ளவங்க 5 நிமிடங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்படி சுகாசனத்துக்கு வந்துட்டு வஜ்ராசனம் போட்டுக்கோங்க. இப்போ வஜ்ராசனத்தில் சின்முத்திரை, பெருவிரல், ஆள்காட்டி விரல் நுனி. இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. வாயு முத்திரை, ஆள்காட்டி விரல் மையத்தில் கட்டை விரல். இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். நேயர்களே, இன்றைக்கு நம்ம பார்த்தது ஒரு குழந்தையாக இருக்கும் பொழுது வெளியே வந்தோடனே நேராக படுத்த நிலை. இந்த படுத்த நிலையில் சின்ன சின்ன பயிற்சிகள் நம்ம பண்ணியிருக்கோம். குழந்தையாக இருக்கும்போது ப்ராக்டிஸ் பண்ணது. இப்போ நம்ம மீண்டும் அந்த பயிற்சியை அழகாக ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. 3 வேளை பயிற்சி பண்ணுங்க. கால் நரம்புகள் மிகச் சிறப்பாக இயங்கும், நரம்பு மண்டலங்கள் நன்றாக இயங்கும், இரத்த ஓட்ட மண்டலங்கள் நன்றாக இயங்கும். அதோடு சேர்த்து சின்முத்திரை பார்த்துருக்கோம், மன அமைதியை கொடுக்கக்கூடியது. வாயு முத்திரை பார்த்துருக்கோம், தசவாய்க்களும் நன்றாக இயங்கும். எளிமையான பயிற்சிகளின் மூலமாக நமது உடல் உள்ளுறுப்புகளை சிறப்பாக வாழச் செய்யலாம். தொடர்ந்து நேராக படுத்த நிலையில் செய்கின்ற மற்ற எளிமையான பயிற்சிகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.